வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். அதுபோல் நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும். இன்றைக்கு ஒரு கணக்கு நாளாக ஒரு 6-7 நாளாக நாங்கள் வீடியோ போட முடியலை.
ம்
இன்றையிலேருந்து நாங்கள் வீடியோ தர இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு சமையல் தான் செய்ய போகிறோம்.
ம்
என்னென்னு சொன்னால் ஒரு பலகார வகை ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து ஈஸியாக செய்யக்கூடிய பலகாரம் தான். ஆனால் கட்டாயம் வந்து திருமண வைபவங்கள் விசேஷமான நாட்களில் வந்து இந்த பலகாரம் கண்டிப்பாக இருக்கும்.
எல்லா நிகழ்வுகள்லையும் கூடுதலாக கண்டிப்பா இருக்கும்.
அப்படியான ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். என்ன பலகாரம்?
வெட்டு பலகாரம், வெட்டு சிப்பி
வெட்டு பலகாரம், வெட்டு சிப்பி, வெட்டு பணியாரம், அப்படி பல மாதிரி சொல்லலாம். அப்படியான ஒரு பலகாரம் தான் செய்து காட்ட போகிறோம். இன்றைக்கு நாங்கள் அது எங்கட முறையில் எப்படி செய்கிறோம்ன்றதை நீங்கள் எங்கட காணொலி ஊடாக தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அப்போ வதனா வெட்டு பலகாரம் சுட போறீங்க.
ஓ ம்
அங்கே பொருட்களை பார்ப்போம். என்ன இன்னொரு கொஞ்சம் பொருட்கள் தானே. என்ன
வெட்டு பலகாரத்து நிறைய பொருட்கள் தேவையில்லை.
நாங்கள் ஈஸியாகவே இது செய்துட்டு போயிடலாம்.
மாவு மாவும் சீனியும் உப்பும் அப்படியே அங்கால தேங்காய் எண்ணெய் பொரிச்செடுக்கிறாதான்.
ம் ம் அவ்வளோதான்.
இவ்வளோ தான் தேவை.
ம்
இதுலேயே ஒரு கலப்படம் ஒன்றுமே தேவையில்லை. அப்பச்சோடா, அவல், பேக்கிங் பவுடர் ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை.
ம்
சேர்க்கிறதுன்னா நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். சேர்க்காட்டி நல்லது, உடம்புக்கு நல்ல
நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் வேறு என்ன.
இன்னும் நல்ல ருசியாக இருக்குமா.
நார்மலாகவே நாங்கள் இப்போ ரொட்டிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுக்கலாம்.
எப்படி குழைப்போம் அப்படியே குழைச்செடுப்பேன்.
ம்
நாங்கள் என்னென்னா இப்போ இந்த சில்வரால் 3 சுண்டு மாவு எடுத்துருக்குறோம்.
ம்
அப்படியே சீனி இந்த சுண்டு 1.5 சுண்டு எடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ நாங்கள் மாவை குழைச்செடுப்போம். பச்சை தண்ணி தான் குழைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம்.
சுடுதண்ணியும் தேவையில்லை. என்ன பச்சை தண்ணியிலே குழைச்செடுக்கலாம்.
சுடுதண்ணி அவிஞ்சு போடும். சுடுதண்ணி விட்டால் பச்சை தண்ணி தான் குழைக்கணும். ரொட்டிக்கு எப்படி குழைப்போம் அப்படியே எடுத்து குழைச்சா நல்லா.
ம்
நாங்கள் இப்போ அளவளவாக விட்டு குழைப்போம் தண்ணியை.
தண்ணி காணாது, கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். பலகாரத்துக்கு வெட்டுசிப்பி நல்லொரு
சுவையாகவும் இருக்கும், சுகமாகவும் நாங்கள் செய்து கொள்ளலாம்.
சுகமாக செய்து கொள்ளலாம். எல்லா நிகழ்விலையும் கூடுதலாக வெட்டுசிப்பி தான் சுடுவினம், பொலிவாகவும் இருக்கும். அந்த அப்படியே நாங்கள் குழைச்சி எடுப்போம்.
இந்த ஒரு திருமண வைபவங்கள் என்றாலும் இல்லாட்டி ஒரு புனித நீராட்டு விழா என்றாலும் இந்த வெட்டுசிப்பி மற்ற அரிய தூரம் முறுக்கண்டு இருக்குமே.
முறுக்கு.
இல்லை, சீனிப்பானை எடுத்து சேர்க்கிறது தான் விசேஷம்.
ஓ, இது சீனிப்பானி காய்ச்சுறாதான்
ஏனென்றால் அது வந்து நல்ல அளவாக பதமாக எடுத்து.
பதமாக எடுத்து விட வேணும். சில பேர் பானி காய்ச்சாமே சும்மாவும்
நாங்கள் பிள்ளைய நான் இருக்குமே இந்த நல்ல பதத்துக்கு வந்துட்டுது.
பிளேனா செய்யலாம். சில ஓ நல்ல பதத்துக்கு பாருங்க குழைச்சி எடுத்துட்டேன்.
இது வந்து நாங்கள் கொஞ்சம் பைக் கோணம் அப்படி ஒன்றும் இல்லை.
புளி கேட்காம இல்லை, டக்கண்டே சுட்டு கொள்ளலாம்.
ம்
டக்கண்டு குழைச்சிட்டு வெட்டி சுட வேண்டிய. நாங்கள் பெண்ணைய போகிறோம்னா அடுப்பை மூட்டி போட்டு விட்டு இல்லை, முதல்ல வெட்டி ரெண்டு தட்டில் வச்சுட்டு தான் பேருந்து ஏன்டா இப்போ அங்கால எண்ணெய் சூடாகிட்டு தான்டா போட்டு எடுக்கலாம்.
ம் ம் அடுப்பம் மழை மழண்டு போட்டு எடுக்கும்.
நாங்கள் இனி ரொட்டி போல தப்பி போட்டு வெட்டி எடுக்க போகிறோம்.
ம் ம்
பாருங்க இப்படி செய்கிறோம்ண்டு. முதல்ல நாங்கள் அந்த தட்டுக்கு எண்ணெய் கொஞ்சம் பூசுவோம்,
அது கொஞ்சமே
கொஞ்சமும். இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால ரெண்டு தட்டு எடுத்து வச்சிருக்கோம். வெட்டி வெட்டி இதுக்கெல்லாம் போட போகிறோம். அப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டா தான் நாங்கள் அங்கே எண்ணெய்க்கா போட்டு போடக்கா அப்படியே விழும். நல்லாட்டிக்கு கோப்பைகளால விழாது. நான் உப்பு எண்ணெயை விட்டு வைப்பேன். இப்படி போச்சு, அப்படியே இருக்கட்டும். நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். எங்களுக்கு இந்த என்ன வெட்டிச்சிப்பிக்கு தட்டியாக தான் தப்பணுமென்றது இல்லை, ஆகலம் மொத்தமாக தேவையில்லை. அளவான இதில் தப்பி போட்டு வெட்டினா எங்களுக்கு நல்லா பொங்கியும் மேடம் எண்ணெய்க்கா போடேக்க. இப்போ வேறங்க வெட்ட போகிறோம். அப்படி வெட்டுறேன்னு பாருங்க. முதல்ல இப்படி நேராக வெட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சத்த முக்கோணமாக வரும். பெருசாகவும் வெட்டலாம், ஒரு அளவாகவும் வெட்டலாம். இது எங்களுக்கு காணும் இவ்வளவு
இந்த அளவே காணும்.
காணுமோ. இப்படியே நாங்கள் வெட்டி எடுத்து இந்த தட்டுக்கா போடுவோம். எண்ணெய் பூசினால டக்குன்னு எடுக்கக்கூடிய அளவு இருக்கு பாரு.
ஈஸியாக வருது.
ஓ, பெருசாக வெட்டி பார்ப்போமே. இதை போட்டுவிடும்.
நல்லா பெருசாக இருக்கு.
பெருசாக இருக்கு.
நல்ல ஒரு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த பால்கோவா மாதிரி வருது.
ஓ, அந்த வருது
ஆனால் இது வந்து நீ பொங்கி வரைக்கும் இந்த வடிவம் மாறி.
வடிவம் மாதிரி நல்ல ஒரு வடிவாகவும் இருக்கும்.
அடுப்பு தயாராக உள்ளது.
ஓ, நாங்கள் அப்போ சட்டியை வச்சு கொள்ளுவோம். சட்டி நல்லா சூடாகட்டும். சட்டி இப்போ நல்லா சூடாயிட்டு பாருங்க. நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு பாருங்கோ. நாங்கள் இப்போ ஒரு ஒரு தட்டாத்தான் போட போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் பஞ்சிப்பாடு.
அது
பார்த்தீங்களா, போட்டோன்னா இப்படி பொங்கி வருது.
பொங்கி வருது. மற்ற ஒன்றோடு ஒன்று ஒட்டுமா ஒட்டுமண்டு பயப்பட தேவையும் இல்லை, ஒட்டாது.
ஒன்றோட ஒட்டு ஒட்டும் படையில்லை, புரிம்பு புரிம்பா வருது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அந்த நல்ல ஒரு வடிவா இருக்கு.
டக்குன்னு
எண்ணெய் கொதிச்சும் விட்டது, நல்லா
நல்லா பொங்கி பக்கண்டு.
பொங்கு. அப்பச்சோடாதான் தேவையே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க எப்படி இருக்கு. அந்த பொண்ணுரமா வந்துட்டு எங்களுக்கு இந்த பதமே காணும்.
எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்க இப்படியே எடுத்துக்கொள்ளுவோம். செல்லங்க சத்தம் தான். அப்படியே எடுத்து போடுவோம்.
இனி நாங்கள் ரெண்டாவது போட்டு கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் ரெண்டாவதும் பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்கோ.
எல்லாத்தையும் போட்டு எடுக்க சரி.
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுப்போம். எங்கள்ட வெட்டி சிப்பி பலகாரம்.
அப்போ என்ன மாதிரி வெட்டுசிப்பி?
ஓ, இங்கே பாருங்க எப்படி இருக்கு. அந்த எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். வெட்டி சிப்பியை பாருங்க, நல்லா பொன்னிறமா முறுமுறண்ட வெட்டி சிப்பி.
நல்ல மணியாக வந்திருக்கு. நல்லா வந்து அப்படியே அந்த சலங்கை மாதிரி எங்கே கிள்ளி காட்டுவோம் சலங்கை சத்தை அங்கே எப்படி இருக்குன்னு நல்லா அந்த ஒரு பொன்னிறமாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்போ இதுக்கு நாங்கள் இனி என்ன செய்யணும்?
இனி நாங்கள் சீனி பானி காய்ச்சி ஊற்ற வேண்டியா. நாங்கள் இங்கே சட்டி வச்சிருக்கிறோம். வெட்டி சிப்பி சுட்ட சட்டிக்கு எண்ணெயை மாற்றி கழுவி போட்டு வச்சுக்கிறாங்க. சட்டி சூடாகட்டு வைப்பேன். சட்டி நல்லா சூடாயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம். சீனி பானி காய்ச்சுறதுக்கு தண்ணி நல்லா சூடாகட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டு பாருங்க. நான் எடுத்து வச்ச சீனியை சேர்த்து கொள்ளுவோம். சீனி நல்லா காய்ச்சி படட்டும், நல்லா உருகி வர வேணும். சீனி முறுமுரண்டு இருந்தால் தான் எங்களை வெட்டி சிப்பிக்க ஊத்தேக்க நல்லா இந்த தேன் போல இருக்கும்.
அதாவது இந்த
ஒட்டு படுற மாதிரியே இருக்கும். அப்படி தடிப்பா விடவும், தண்ணி பதமா இருக்கக்கூடாது, நல்லா தடிப்பா இருக்கணும்.
சீனி பானி கொஞ்சம் தடிப்பாக இறுகவும் கூடாது, நல்லா தடிப்பாக
சட்டியோட விட்டோம்னா சரி, அப்படியே இறுகிடும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களை பாருங்க, சீனி பானி நல்லா காய்ச்சி பட்டு வந்துட்டு எங்களுக்கு இந்த பதமே காணும் வெட்டி சிப்பிக்கு கூட. நாங்க இனி ஓ நல்லா நுரைச்சி நல்லா முறி வந்துட்டு சீனி பானி. நாங்க ரக்கி கொள்ளுவோம். ரக்கின உடனே நாங்க அங்க மாத்தி விட்டுடுவோம், எல்லாத்தையும் இறுகிடும். ரக்கிட்டு அப்புறம் அப்படியே உருகுது வேற.
நல்லா சுத்தி விடும். இப்படியே விட்டா அப்புறம் நாங்கள் மாத்தி மாத்தி குலுக்கி விடணும். குலுக்கினா தான் ஒன்றோட ஒன்று சேரும். அப்படியே சீனிப்பானி போடுங்க. இல்லாட்டி கீழே போய் அப்படியே பானி இருந்துடும். இப்படி குலுக்கி விட்டா தான் எங்களை வெட்டி சிப்பியில சேர்ந்து கொள்ளும் பானி. எங்களுக்கு இவ்வளவு காணும் பானி. காணும், கொஞ்சம் மட்டும் காணும் வளம்.
அப்போ வெட்டுசிப்பி சூப்பராக சுட்டு எடுத்துட்டீங்களேண்ணே.
ஓ, சுட்டு எடுத்துட்டோம்.
சுட்டு எடுத்தாச்சு, சீனி பானையும் கலந்தாச்சு.
காய்ச்சி ஊற்றிக்காச்சோ.
பொழுதுபாட்டு கொண்டு இருக்குது.
நல்லா இருந்து வந்துட்டு
சாப்பிட்டு பாவம் பொழுது படுறதால வந்து சீனி பானை ஊற்றினா அது கொஞ்சம் நேரம் விட்டு தான் சாப்பிடணும்.
சாப்பிட்றோம். நாங்கள் உடனே சாப்பிடுவோம்.
இப்போ வந்து பொழுது பட்டுட்டு அதால் நாங்கள் இப்போ உடனே சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
சாப்பிடு நாங்கள் சாப்பிடுங்கோ.
பாருங்கோ, சீனி பானி ஊற்றி சும்மா அந்த மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அப்படி எல்லாம் நல்ல வடிவாக கலந்துருக்கு.
சீனி ஒன்றோட அப்படியே வெட்டி சிப்பியோட கலந்துட்டு
கலந்துட்டு இது வந்து இறுகி வந்து கொஞ்சம் விட்டால் தான் இன்னும் நல்லா இருக்கும். இப்போவே அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
நல்லா நல்லா முருகு மணியாக இருக்கும்.
நல்லா முறு முரண்டு இருக்கணும்.
மணியாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்கும்.
அங்கட பாசம் மணியாக கண்டு வரும், நல்லா இருக்கும்.
இந்த புளியந்தி டீ சாப்பிட நல்லா இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும்.
எங்கண்ட விட்டா இந்த சின்னாக்கள் என்னண்டா அம்மாண்டா வட்டி சிப்பி சுட்டு தர வேணுமென்று சொல்லி அப்போ சுட்டுட்டு உங்களுக்குமே தான் வீடியோ காட்டுவோம்ன்றதான் அந்த
உங்களோட உறவுகளோடு நாங்கள் இதை ஷேர் பண்ணணும் வந்து செய்கிறோம். நல்ல ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு சிற்றுண்டி, தேத்தண்ணியோட குடிக்க வேறு லெவல். இப்போ தேத்தண்ணி வைக்க டைம் இல்லை, நாங்கள் சாப்பிட்றோம்.
அதெல்லாம் நான் வெறுமனையாக சாப்பிடலாம்.
மற்றொரு அழகான காணொலியில் சந்திக்கலாம். இதே போல் நீங்கள் வெட்டு சிப்பி சுவையாக செய்து சாப்பிடுங்க.
சாப்பிடு பாரு.
நன்றி, பாய்.
பாய்.